அன்பர்கள் அனைவருக்கும் எங்கள் ரோஜாவனம் முதியோர் இல்லத்தின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். இன்று நமது முதியோர்களுக்கு காலை சத்தான ஆகாரம் வழங்கி இருப்பவர் உயர் திரு வள்ளல் பெருந்தகை கௌதம் ஐயா அவர்கள். அவருடைய அன்பு குமாரன் தருண் அவர்களுடைய ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமக்கு இந்த அன்னதானத்தை வழங்கி இருக்கிறார்கள். தருண் துலாம் ராசி மற்றும் அவருடைய தந்தையர் கௌதம் துலாம் ராசி, அவருடைய தாயார் பரணி சக்தி மேச ராசி மற்றும் அவருடைய குடும்ப அங்கத்தினர் அனைவரும் இறைவனது பேரருளால் பரிபூரணமான உடல் ஆரோக்கியமும் அளப்பரிய செல்வ வளமும் அவர்களுக்கு இதயத்திற்கு பிடித்த நல்வாழ்வும் இறைவனுடைய பேரருளால் கிட்டி அவர்கள் வாழ்வாங்கு வாழ எங்கள் முதியோர்களின் சார்பாக இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். ஐயா தருண், அனுஜ் மற்றும் கௌதம், பரணி சக்தி அவர்களுடைய குடும்ப அங்கத்தினர் அனைவரும் வாழ்வாங்கு வாழட்டும். வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
ஆ ஆ.